Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நித்திய மகிழ்ச்சி நமக்கு உண்டு. ஆதார வசனம் பிரசங்கி 7ஆம் அதிகாரம் 14வது வசனம். வாழ்வு காலத்தில் நன்மையை அனுபவித்திரு, தாழ்வு காலத்தில் சிந்தனை செய். தேவ ஞானம் பெற்றவர்களே, எக்காலத்திலும் கர்த்தர் நம்மோடு தான் இருக்கிறார், நமக்குள் தான் இருக்கிறார், சர்வ வல்லமையோடு தான் இருக்கிறார். அவர் கொடுத்த சமாதானமும் நமக்குள் இருக்கிறது. நம்முடைய ஐடென்டிட்டி மாறுவதில்லை. ரட்சிக்கப்பட்ட அன்றே அந்த நொடியே தேவ குடும்பத்தில் பிள்ளையானோம். எவ்வகையிலும் அந்த ஐடென்டிட்டி மாறுவதில்லை. நமக்கு கொடுத்த வாக்கும் மாறுவதில்லை. நம்மோடு பண்ணின இரத்த உடன்படிக்கையும் மாறுவதில்லை. விலக்கிக் கொள்வதும் இல்லை. அவர் கர்த்தர், அவர் மாறாதவர். அப்படித்தான் அவரே சொல்கிறார், நான் கர்த்தர், நான் மாறாதவர். நம்மேல் வைத்த அன்பும் பிரியத்தை அவர் குறைப்பதே இல்லை. நம்மை பார்த்து குறைப்பதில்லை. நாம் செய்கிறது பேசுகிறதை வைத்து குறைப்பதில்லை. போய் போய் வருவதில் ஏற்றமும் இரக்கமும் இல்லை. அன்பு வைத்தது வைத்தது தான். அவர் கொடுக்கும் பிராமிஸை பாருங்கள். என் கிருபையை அவனை விட்டு விலக்காமலும் என் உண்மையில் பிசகாமலும் இருப்பேன். என் உடன்படிக்கை மீறாமலும் என் உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் இருப்பேன். சங்கீதம் 89 33 34. கேட்டீர்களா? எதுவும் மாறுவதில்லை. நம்மை பார்த்து அவர் மாற்றிக்கொள்வதில்லை. அவர் மாறாதவர், அவர் பிரியமானவர், அவர் அன்பானவர், அவர் கொடுக்க விரும்புகிறார், அவ்வளவுதான். பின் எவைகள் மாறுகின்றன? காலங்கள் மாறுகின்றன, சூழ்நிலைகள் மாறுகின்றன. இவைகள் அவசியம். இது இயற்கை பிரமாணம். பரிணாம வளர்ச்சிக்கு இவை அவசியம். நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கும் உலக பிரகாரமான வாழ்விற்கும் முதிர்ச்சிக்கும் தெம்புக்கும் இவைகள் அவசியம். மாற வேண்டும். நமது சந்தோஷம், மனமகிழ்ச்சி இதை சார்ந்ததாக இருக்கக்கூடாது. தொடர்ந்து வெயில் அடிக்கிறது, உஷ்ணம் அதிகம், இது நமக்கு பிடிக்கிறதா? இல்லையே. அதற்காக நம்ம வாழ்வது இல்லையா? அதற்கு தகுந்தாற்போல் நமது உடை, உணவு வகைகளை மாற்றி அமைத்து கொண்டு வாழ்கிறோமே. தொடர்ந்து மழை யாருக்கு பிடிக்கிறது? வேலைக்கு போகாமல் இருக்கிறோமா? பிஸ்னஸ் நடத்தாமல் இருக்கிறோமா? பிள்ளைகள் படிக்காமல் இருக்கிறார்களா? முன்னேறிவிட்ட இந்த காலத்தில் உடனே ஆன்லைன் கிளாஸ் வைத்து விடுகிறார்கள். நல்லது. ஆம், சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் நம்முடைய புறக்காரணிகளை மாற்றிக்கொண்டு எப்போது போல அமைதியான வாழ்வை வாழ்கிறோமே. இவைகளெல்லாம் புறக்காரணிகள். மனதனுடைய உற்சாகத்தை குறைக்கும், அழுத்தத்தை கொடுக்கும், மனம் மடிவாக்கும் காரணிகள் வந்து தாக்கும் போதும் நாம் நம் மனதை பக்குவப்படுத்தி அப்படி எப்படி மழை காலத்தில் வெயில் காலத்தில் வாழ்ந்தோமோ, மாற்றிக்கொண்டு வாழ்ந்தோமோ, அதே போல உள்ளான தேவ சமாதானத்தை இழக்காமல் வாழ கற்றுக்கொண்டு அது நிலைத்திருக்க வேண்டும். இது நாம் தான் செய்ய வேண்டும். இதைத்தான் பிரசங்கின் ஆசிரியர் சொல்லுகிறார். நம்முடைய மனம் அற்புதமானது. நீங்கள் எப்படி பழக்குவீர்களோ அப்படியே அது வளைந்து கொடுக்கும். உங்களுக்குள் அடங்கி இருக்கும்படி நீங்கள் எப்போதும் அதற்கு எஜமானனாகவே இருக்க வேண்டும்.
மனதை அடக்க தெரிந்தவன் பெரிய பட்டணத்தை பிடிக்கிறவனை காட்டிலும் உயர்ந்தவன் என்று வேதம் சொல்கிறது. இதுதான் சந்தோஷத்தையும் துக்கத்தையும் பிரித்து காட்டுவது. தாவீது இதை உணர்ந்தவனாக, நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயில் இருக்கும். வாழ்வு காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், தாழ்வு காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன். அதுதான் இதற்கு பொருள். சங்கீதம் 34:1. இந்த சங்கீதத்தினுடைய தலைப்பை வாசித்து பாருங்கள். அவன் எதிருடைய நாட்டிலே பைத்தியக்காரனைப் போல தப்புவித்துக் கொள்வதற்காக திரிகிறான். அப்பொழுது சொல்கிறான், நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன் என்று. அவன் எந்த நிலைமையில் இருந்தான் என்று வாசித்து பாருங்கள். ஆவிக்குரிய காரியங்களை நாம் மாற்றாமல் இருக்கும்போது எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்து நம்மை மோதினாலும் நாம் அசைக்கப்படாதிருப்போம். அவைகள் வந்து மோதிவிட்டு போய்விடும், அவ்வளவுதான். சூழ்நிலைகளை சார்ந்து நமது ஆவிக்குரிய வாழ்வு இருந்து விடக்கூடாது. இதுதான் மையம். எல்லாம் சூப்பராக இருக்கும்போது அதிகாலமே எழுப்பது, துதிப்பது, வேதம் வாசிப்பது, அல்லேலூயா என்று ஆனந்தமாக முழங்குவது, யாரை பார்த்தால் பிரைஸ் the Lord என்று புன்னகையோடு சொல்வது எளிது. இது எப்படி எளிதாக நமது வழக்கமாக செய்கிறோமோ அப்படித்தான் தாழ்வு காலத்திலும் செய்ய நமது மனதை ஆத்துமாவை பழக்குவித்திருக்க வேண்டும். இது நம்முடைய வேலை, நாம் தான் செய்ய வேண்டும். கொஞ்சம் எதிர்ப்பு வந்துவிட்டது, கொஞ்சம் சுகமில்லாமல் வீட்டில் இருக்கிறது, பையன் எதிர்த்து பேசுகிறான், எதிர்ப்புகள் வருகிறது. அப்பொழுது நாம் சோர்ந்து போகக்கூடாது, இந்த காரியங்களை நிறுத்திவிடக்கூடாது. எல்லாம் நன்றாக இருக்கும்போது சந்தோஷமாக இருங்கள், ஸ்தோத்திரம் செய்யுங்கள். சந்தோஷத்திற்கு ரிலாக்ஸுக்கு காரணமானவரை விட்டுவிடக்கூடாது. எப்படி எல்லாம் சரியாக இருக்கும்போது நடந்ததோ அப்படும் தாழ்வு காலத்திலும் எதிர்ப்பு காலத்திலும் மனமடிவார் காலத்திலும் நாம் நம் ஆவிக்குரிய காரியங்களை விட்டுவிடக்கூடாது. லூக்கா 2ஆம் அதிகாரத்தில் இயேசுவின் பெற்றோர் பண்டிகையில் மகிழ்ச்சியில் இயேசுவை தொலைத்து விட்டார்கள். பண்டிகைக்கு காரணமாயிருந்த அவர் மேல் கவனம் வைத்திருந்திருக்க வேண்டும். நாம் எப்படி கிறிஸ்துமஸில் அவரை தொலைத்து விடுகிறோம் அப்படித்தான். உபத்திரவம் உண்டு என்று தான் சொன்னார். உலகத்தில் உபத்திரவம் உண்டு என்று தான் சொன்னார். அது வந்து உங்களை தாக்கி தாக்கி வரும், மாறி மாறி வரும் என்று சொல்லவில்லை. ஆண்டவரின் பிள்ளைகளின் வாழ்வது வந்து எட்டி பார்க்கும். நீங்கள் இடம் கொடுத்தால் தங்கும். இதற்கு இடம் கொடாதபடி எல்லாம் நன்றாக இருந்தபோது எப்படி இருந்தோமோ அப்படி ஆவிக்குரிய வாழ்வு இருந்தோமானால் சிரமம்தான், இடுக்கமான வழிதான். ஆனால் இதன் வழியாகத்தான் பிரவேசி என்கிறார். அந்த தாழ்வு காலத்திலே, மனவடிவாக்கும் காலத்திலே, சூழ்நிலைகள் மோசமாக வரும் காலத்தில் நம்முடைய ஆவிக்குரிய காரியத்தை விட்டுவிடக்கூடாது. இதில் நாமே தம் கட்டி செய்ய வேண்டும், நாமளே திடப்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த தாக்குதலும் நம்முடைய சமாதானத்தை கொள்ளை கொண்டு போகக்கூடாது, நாம் அதை விடக்கூடாது. தினப்படி வாழ்வில் ஏற்றம் இறக்கம் இருக்காது. ஆவிக்குரிய வாழ்வில் நீங்கள் ஒழுங்காக இருக்கும் பொழுது மனதை சூழ்நிலைகளை ஏற்றுக்கொண்டு நடக்க ஆனந்தமாக இருக்க பழக்குவிக்க வேண்டும். நாம் மகிழ்ச்சியாக இருப்பது நமது கடமை. மகிழ்ச்சியாக இருப்பது உங்கள் பெலன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மகிழ்ச்சியாயிருங்கள், திரும்பவும் சொல்லுகிறேன், மகிழ்ச்சியாயிருங்கள் என்று. அது இருக்க முடியாது என்பதை கண்டுதான் அவர் இப்படி சொல்கிறார்.
பயப்படாது இருங்கள் என்கிறார். பயம் வராது என்று சொல்லவில்லை, கவலை வராது என்று சொல்லவில்லை. அவைகளெல்லாம் வரும், அதை என்னிடம் தள்ளிவிடுங்கள், நீங்கள் மகிழ்ச்சியாயிருங்கள் என்றுதான் வேதம் வலியுறுத்துகிறது. இது நாம் யோசிக்க வேண்டும். எல்லாமே சிரித்து கொண்டு இருப்பதல்ல. அந்த நெருடல், அந்த ஸ்ட்ரெஸ் நம்மை அணுகாதவாறு காத்துக்கொள்ள வேண்டும். ஏதும் பாதிக்கவில்லை என்பது போல நமது சிந்தனை, பேச்சு, காரியம் இருக்க வேண்டும். எல்லாம் நன்றாக இருக்கும்போது தாழ்வு வந்துவிடுமோ என்ற எண்ணம், சிந்தனை வேண்டாம். இந்த பயம், சந்தேகம் பிசாசு கொடுப்பது. இது பிசாசின் தந்திரம். நாளை தினத்தை குறித்து கவலைப்பட வேண்டாம் என்றுதான் ஆண்டவர் சொல்கிறார். தாழ்வு நிலை, கொஞ்சம் குறைச்சல், கொஞ்சம் இடைஞ்சல், எதிர்ப்பு, எதிரான சூழ்நிலைகள் வரும்போது எதிர்கொள்ளும் போது எப்படி உயர்ந்த நிலையில் சுமூகமாக இருக்கும் பொழுது நாம் இருந்தோமோ, மகிழ்ச்சியாக இருந்தோமோ, அதை எண்ணி ஸ்தோத்திரித்து விட்டு இது நிரந்தரம் அல்ல, இது சீக்கிரம் கடந்து போய்விடும். ஏசாயா 60:20 வாசியுங்கள், சங்கீதம் 77 வாசியுங்கள் கட்டாயமாக. நித்திய மகிழ்ச்சி எப்போது எனக்கு உண்டு, அது உங்களுக்குள்ளதான் இருக்கிறது. அந்த நாட்களை வரவேற்பவர்களாக நமது மனது இருக்க வேண்டும். புறம்பானவைகளை எப்படி மாறினாலும் உள்ளான தேவ சமாதானத்தில் நீங்கள் அனுபவிப்பவர்களாகவே இருங்கள், அதை காட்டுங்கள். எதுவும் என்னை தொட முடியாது என்பதை நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்து உங்களுடைய வேலைகளை செய்து காட்டுங்கள். படுத்துக்கொள்ளக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது, மூலையில் போய் ஒடுங்கிவிடக்கூடாது. எல்லாம் சுமூகமாக இருந்தால் எப்படி இருப்பீங்களோ அப்படியே இருங்கள். அதை நீங்கள் தான் காட்ட வேண்டும். அது உங்கள் பொறுப்பு தான். உங்களுக்கு எப்போதும் மனமகிழ்ச்சி நாட்களே, அதை நீங்கள் தான் சம்பாதிக்க வேண்டும். யாரும் கொடுக்க முடியாது. அன்பின் தேவன், சமாதானத்தின் தேவன் உங்களை விட்டு விலகுவதே இல்லை. ஆகவே சந்தோஷம், மகிழ்ச்சி உங்களை விட்டு விலகுவதே இல்லை. இந்த சத்தியம் உங்களை நிரந்தர மகிழ்ச்சியாக வைக்கும். ஜெபிக்கலாம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் சமாதானத்தின் தேவநீர் எங்களை விட்டு விலகுவதே இல்லை. இது போதும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு. மகிழ்ச்சி என்பது போய் போய் வருகிற காரியம் அல்ல. நீர் நிரந்தரமாய் இருப்பது போல எங்களுக்கு நீர் கொடுத்த சமாதானமும் நிரந்தரம். நீர் எங்களோடு இருக்குவரை நித்திய மகிழ்ச்சி உண்டு என்பதை நாங்கள் வாழ்வில் காட்டி வாழ்வோம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.